ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஓவன் எதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக தந்தூரி சிக்கன் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தந்தூரி சிக்கன் செய்கிறதுக்கு நான் இந்த மாதிரி சிக்கனை பெரிய பீஸ் அப்படி எடுத்து வெட்டி மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதில் மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லித்தூள் அரை ஸ்பூன், தந்தூரி மசாலா முக்கால் ஸ்பூன், சோம்புத்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், வத்தல் தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தி சேர்க்குறதுனால ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்ல ஃப்ளேவர் இருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு லெமனுடைய ஜூஸு, ரெண்டு ஸ்பூன் தயிர். இப்போ எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த லெமன் ஜூஸ், தை தயிர் இதை வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். நல்லா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருவோம். ரெண்டு மணி நேரத்துக்கு குறையா ஊற விட்டுறாதீங்க, அது உப்பு உரப்பு பிடிக்காது. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு. நல்லா தண்ணியெலாம் பிரிஞ்சு நல்லா ஜூஸியாக வந்திருக்கு. இப்போ ஒரு ட்ரிப் மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ ஒரு கடாயில் ஊற்றி அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நிறைய சேர்க்க தேவையில்லை, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இப்போ இதில் நல்ல எண்ணெய் சூடாகிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு ஆயிலுக்கு பதிலாக பட்டர் சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு அது திருப்பி போட்டுப்போம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. பின் சைடையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய தந்தூரி சிக்கன் ரெடி ஆகிட்டு நமக்கு ஓவன் எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க கடாயில் வச்சே செஞ்சிட்டோம் ஈஸியாக. நிறைய மசாலாக்கள் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம சூப்பராக செஞ்சிட்டோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் தந்தூரி சிக்கன், கிரில் சிக்கன்லாம் நிறைய ரெசிபி போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.